ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி பத்து. நாற்பது ரூபா வந்து இன்னைக்கு அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி எண்ணூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி நானூற்றி எண்பது. முந்நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நூறு. நானூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம். நாலாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்குது தங்கத்தோட விலை. அப்புறம் இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு. நாற்பத்தி நாலு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி ஐம்பத்தாறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எழுநூற்றி நாலு. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பது. நானூற்றி நாற்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி இரநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எண்ணூறு. நாலாயிரத்தி நானூறுரூவா வந்து அதிகமாயிருக்குது நூறு கிராமுக்கு. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு. நாற்பது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பது. முந்நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. நானூறுரூவா வந்து அதிகமாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி நாற்பத்தேழாயிரத்தி ஐநூறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு. நாலாயிரம் ரூபா வந்து அதிகமாக இருக்குது பதினெண்டு கேரட்டோட விலை. அடுத்து வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா. ரெண்டு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு. பதினாறு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது. இருபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி எண்ணூறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறுநூறு. இரநூறுவா வந்து அதிகமாயிருக்கு.
ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் ரூபா வந்து நூறு கிராமோட வெள்ளியோட விலை வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.